மேடையாகிய ஒரு கோவிலையும் கட்டி லேவியின் புத்திரராயிராத ஜனத்துல ஈனமானவர்களை ஆசாரியராக்குறான். அதாவது நம்ம பிள்ளைங்கிட்ட என்ன பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது அந்த பிள்ளை வேணும்னே செஞ்சிட்டு இருக்குன்னா அந்த தகப்பனை பர்பஸா கனவீனப்படுத்துது. இந்த யெரொபெயாம் தன் தேவனை பர்பஸா கனவீனப்படுத்துறான். அது மாத்திரமல்ல, அவன் பிள்ளை வியாதிப்படுது, வீட்டில் வியாதி. அப்பொழுது மனைவிய அதே அகியா கிட்ட அனுப்புறான். எப்படி அனுப்புறான் தெரியுமா? வேஷம் மாத்தி. அப்பொழுது அகியா கிட்ட வரும்போது ஆண்டவர் வந்து சொல்றார், அவன் வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு. உடனே அகியா ஒரு வார்த்தையை கேட்பான் பாருங்க. 1 ராஜாக்கள் 14:6 யெரொபெயாமின் மனைவியே உள்ளே வா, உன்னை அந்நிய ஸ்திரீயாக காண்பிக்கிறது என்ன?
என்ன?
என்ன வார்த்தைங்க! ஆமே, கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம பிள்ளைங்க, நம்ம சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. நம்மளை பார்க்கும்போது யாரோ மாதிரி இருக்கிறாங்கன்னா ஏன்னா அவர் பிள்ளைகளா பார்த்து தான் ஒவ்வொன்றா செஞ்சிட்டு இருக்கிறார். அகியாட்ட சொல்றார், அவ தான் நிக்கிறா, அவ யாரோ மாதிரி வந்து தீர்க்க தரிசனம் கேட்டுட்டு போலான்னு வரும்போது, யெரொபெயாமின் மனைவியே உள்ளவா, உன்னை அந்நிய ஸ்திரீயாக காண்பிக்கிறது என்ன? யாரோ மாதிரி வந்திருக்கிற, நீ தெரியாதது போல வந்திருக்கிற. ஏசாயா 57 ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார். அதனுடைய 8வது வசனம், ஏசாயா 57:8, கதவுகள்.
கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக உன் ஞாபக குறியை வைக்கிறாய்.
அடுத்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன்.
நீ என்னை விட்டு போய்.
நீ என்னை விட்டு போய் மற்றவர்களுக்கு உன்னை வெளிப்படுத்தினாய். புரியும்படி சொல்லணும்னா, ஒருத்தங்க நம்ம போனை மட்டும் அட்டன் பண்ணல, மீதி எல்லாரும் போனையும் அட்டன் பண்றாங்கன்னா நம்மளை கனப்படுத்துறாங்களா கனவீனப்படுத்துறாங்களா? நம்ம போன் பண்ணா எடுக்கவே மாட்டாங்க. ஆனா சரி, ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு போன் பண்ணும்போது வேறொருவருடன் பேசி கொண்டிருக்கிறார். அதன் அர்த்தம் என்ன? அவங்க வேற போனை எடுக்கிறாங்க. நான் வந்து கதவு கிட்ட வரும்போது கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக உன் ஞாபக புரியே இப்படி வச்சுட்டு போயிட்டாரா? சிலர் பார்ப்பாங்க தெரியுமா, இப்படி இருந்துட்டு. இப்பெல்லாம் சின்ன லென்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
அப்படியே பின்னாடி நின்று போயிட்டார், தட்டிட்டே இருக்கிறார். என் பிரியமே, என் ரூபவதியே, இவர் வேற கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல தட்டு ஸ்டாப் ஆயிட்டு அப்பாடா போயிட்டார். நீ என்னை விட்டு போய் மற்றவர்களுக்கு உன்னை வெளிப்படுத்தினாய். மற்றவங்களுக்கெல்லாம் நம்மளை காட்டுறோம். டெய்லி நம்மை ஆண்டவர் சமூகத்துல போய் வெளிப்படுத்துறோமா? யாக்கோபு குடும்பத்தை விட்டு வெளியே வரான். கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். அந்த இடத்துல யாக்கோபு அவனை குறித்து சொல்லி இருக்கணும். ஆண்டவரே, அப்பா என்கிட்ட பேசுறதுக்கு நீங்க இருக்கிறீங்களே, அம்மா இல்ல அப்பா இல்லைன்னு அழுதுட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்களே, நான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்துட்டேன், அங்கெல்லாம் சொல்லி இருக்கணும். அந்த இடத்துல அவனை பத்தி பேசுவான்னு பார்த்தா இந்த இடம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே. உங்ககிட்ட கேட்டாங்களா? சர்ச்சுக்கு வந்துட்டு எதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம்? ஆண்டவரே இந்த சர்ச்சு சூப்பர், அது சூப்பர், அதை உன்னை பத்தி எப்ப சொல்ல போற? அவ்வளோ பேசுறார். பேசும்போது அப்பா அப்பா நான் யாக்கோபு, நான் ஒரு தப்பு பண்ணிட்டு வந்துட்டேன், எங்க அண்ணனை ஏமாத்திட்டேன், எனக்கு அடுத்து என்னன்னு தெரியல, நான் வெளியே போய் பழக்கம் இல்லை, நான் ஒரு கூடாரவாசி, வீட்டிலேருந்து பழகி எப்படி ஓபன் பண்ணி இருக்கணும். அதை செய்யாம இவர் சர்டிபிகேட் கொடுக்கிறார். இந்த வீடு எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேற அல்ல சொல்லிட்டு புறப்பட்டு போறான். ராகேல பார்த்ததும் நீ என்னை விட்டு தூரம் போய் மற்றவர்களுக்கு உன்னை காண்பிக்கிறாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார்த்தார், வா மகனே வா. ஆமென். இப்போ யாபோக்காற்றின் கரையில யாக்கோபு வந்து பிந்தி தனித்திருக்கிறான். அப்ப மேல இருந்தாரு, இப்ப பக்கத்துல வந்துட்டார். இப்ப சொல்லு, ஆண்டவரே நான் யாக்கோபு, ஆண்டவரே எங்க அண்ணன் என்ன வந்து ஏதாவது பண்ணிருவானோன்னு எனக்கு இதெல்லாம் ஏன் யாக்கோபே அன்னைக்கு சொல்லல? யெரொபெயாமின் மனைவியே, அந்நிய ஸ்திரியை போல உன்னை காட்டுற பாத்தியா, யாரோ மாதிரி உன்னை காட்டுற பாத்தியா. அது மாத்திரமல்ல, 13வது அதிகாரம் 1 ராஜாக்கள் 1வது வசனத்திலே அவன் தூபம் காட்ட பலிபீட தண்டையில நிற்கிறான், துணிகரம் கொள்ளுகிறான். அப்பொழுது ஒரு தேவ மனுஷன் அங்கே வந்து கர்த்தருடைய வார்த்தையை தெரிவித்த போது ஆமென். 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாய் முடக்க கூடாதபடிக்கு. அதன் அர்த்தம் என்ன? தேவனுக்கு விரோதமாய் கை நீட்டுறான். தேவ வார்த்தையை பேசின தேவ மனுஷனுக்கு விரோதமாய் துணிகரமாய் கை நீட்டுறான். தாவீது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீதிமான்கள் என்னை தயவாய் கொட்டட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல இருக்கும். பிள்ளைகளே, உங்க அப்பா உங்களை திருத்தும் போதும், உங்க அம்மா உங்களை திருத்தும் போதும் நீங்க எப்படி கை நீட்டாதீங்க. இது பாவம், யெரொபெயாமின் பாவம். தாவீதை பாருங்க, நாத்தான் தீர்க்கதரிசி வந்து நின்னு சொல்றான். ஏன் சவுல்ட்ட யாரும் போய் சொல்லல? சவுல்ட்ட சொன்ன கொன்னுருவான். தாவீதுட்ட சொல்லலாம், இந்த பிள்ளை அடிக்கலாம், இந்த பிள்ளை என்ன அடிச்சாலும், இந்த பிள்ளை எவ்வளவு ஒடுக்கினாலும் என்னை விட்டு போக மாட்டான். என் பிள்ளை நான் ஏதாவது சொன்னா என்னை விட்டு போயிருவான்னு பயந்து பிள்ளைகளை பார்த்து பேசாம உள்ள வேதனை வச்சிட்டு இருக்கிற எத்தனை பெற்றோர் இருக்கிறாங்க தெரியுமா? ஒன்னும் சொல்ல வழி இல்லை, ஒன்னும் சொல்ல முடியல. ஆனா பிதா இருக்க முடியாம என் நேசகுமாரன், என் நேசகுமாரன் திரும்ப திரும்ப சொல்ல காரணம் என்ன? குமாரனை நொறுக்குனாலும் அப்பான்னு தான் கூப்பிடுவார், பிதாவேன்னு தான் கூப்பிடுவார். இதாங்க பிள்ளை, இப்படிதாங்க நம்மளை பார்க்க விரும்புறார். நீங்கள் சிட்சையை சகித்தீர்களானால் புத்திரராய் எண்ணி நடத்துகிறாராம். சிட்சையை சகிக்காம தள்ளி போனா புத்திரராவே நினைக்க மாட்டாராம். என்ன அவர் பிள்ளையாவே நினைக்கலன்னா நரகத்தை விட வலியாதான். ஆமென், ஹல்லேலூயா. துணிகரமா இப்படி கை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க. தேவ வார்த்தைக்கு விரோதமா, தேவ ஊழியர்களுக்கு விரோதமாய், கர்த்தருக்கு விரோதமாய், பிள்ளைகளை பெற்றோருக்கு விரோதமாய், இதெல்லாம் பெரிய பாவம். அது எப்படி கணக்கிடப்பட்டது தெரியுமா? தேவனுக்கு விரோதமாய் கையை நீட்டினான். இதுலதான் யோராம் சிக்கிக் கொண்டிருந்தான். இந்த பாவத்தில தான் சிக்கிக் கொண்டிருந்தான். யெரொபெயாமின் பாவங்களை குறித்து இன்னொரு முக்கியமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 ராஜாக்கள் 14:16 யெரொபெயாம் செய்ததும் இஸ்ரவேலை செய்ய பண்ணினதுமான பாவத்தை நிமித்தம். இந்த வார்த்தையை கவனிக்கணும். நம்ம ஒரு காரியத்துல ஈடுபடுறோம்னு வைங்களேன், நம்மளை சார்ந்தவங்களை ஈடுபட வைப்போம். இதுதான் உண்மை.
சிம்பிளா சொல்றோம். பிள்ளைங்க சண்டே ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டில் நீ சினிமா பார்க்க மாட்டேன் பொருத்தனையோடு போறாங்க. வீட்டில் பெற்றோர் வந்து சினிமா போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க வாராங்க. பிள்ளைங்களுக்கு இங்கே வா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வா, அவங்க என்ன சொல்றாங்க கேளு, இதில் வந்து உக்காரு கேளு, இன்னும் ஒரு நல்ல செய்தி வருது, அடுத்து பாட்டுக்கு அப்புறம் இன்னொரு செய்தி வரும். அந்த பிள்ளைங்களை உட்கார வச்சு எங்க அப்பாவே சொல்றார், எங்க அம்மாவே சொல்றாங்க, யெரொபெயாம் ஒன்னு செய்யறான், இன்னொன்னு செய்ய வைக்கிறான். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒரு காலத்துல நல்லா குடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரை பார்த்து பேசும்போது அவரை பத்தி நான் கேள்விப்பட்டேன், அவர் இப்போ குடிக்கிறதே கிடையாது. அப்ப நான் முதல்ல போய் கேட்டேன், எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க அப்படின்னு கேட்டேன். நான் என்ன ரட்சிக்கப்படலை. அப்ப குடிய விட்டீங்க? அது எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சா அதோட விட்டேன். அப்படி அதை எப்படி விட்டீங்க? இல்லை, தப்பி தவறி கூட நான் இப்படி ஒரு தப்பு பண்ணது என் பிள்ளைக்கு தெரிஞ்சிடக்கூடாது. கை குழந்தை அப்பவே விட்டார். அந்த பிள்ளைக்கு அந்த வாசனை போயிடக்கூடாது. இது அப்பா இந்த பக்கத்துல குடிச்சிட்டு வர்றது, பையன் அந்த பக்கத்துல குடிச்சிட்டு வர்றது. உடனே அப்பா, மகனே நீ குடிக்கிறது நல்லா இல்ல. உடனே அப்பா அப்பா பிராண்டை மாத்துமா, நீங்க எங்க குடிக்கிறீங்க? எப்படி சொல்ல முடியும் அப்பாக்கு? எப்படி சொல்ல முடியும்? மகனே நீ குடிக்கிறது, அவரே இப்படி மகனே மகனே நீ குடிக்கிறது, மாத்தி மாத்தி எப்படி சொல்ல முடியும்? யெரொபெயாம் செய்ததும் இஸ்ரவேலை. பிரியமானவர்களே, நான் தப்பு பண்ணி இப்போ நான் பிரீச் பண்ணிட்டு இருக்கிற உங்களை நான் டாக்டரினை மாத்தி வழிய மாறி போக பண்ணி இதை கேட்டு 1000 பேரை இடற பண்ணிட்டேன்னு வைங்களேன். நாளைக்கு நான் ஒப்புரவாகிட்டேன்னு வைங்க. நான் ஒப்புரவானாலும் என்னால இடற 1000 பேருக்கு. இன்னைக்கு இப்படிதான் நாங்க சுத்தி நடந்துட்டு இருக்கு. இதுதான் யெரொபெயாமின் பாவம். இதுல சிக்கி கொண்டிருக்கிறோம். பாவத்துல சிக்குனா சிக்கல் உண்டு. அதுதான் இந்த பிரச்சனை.
என்னைக்குமே டெய்லி. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் அனுதினமும் சாகிறேன். நான் சிலுவையில் அறையப்பட என்னை ஒப்பு கொடுத்தேன். ஆனா அன்னைக்கு நான் செத்தேன்னு சொல்லல பவுல், நான் டெய்லி. ஏன்னா இந்த மாம்சம் பலவீனம் உள்ளது. நான் அனுதினமும் சாகிறேன். நான் டெய்லி ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன்.